வணக்கம் நண்பர்களே, இன்று நம்ம வீடியோவில் நம்ம வாழ்க்கையில் மிகவும் முக்கியமான ஒரு பிராணி மாடு பற்றி சில சுவாரஸ்யமான ஆச்சரியமான தகவல்களை பார்க்கலாம். மாடு நமக்கு பால் கொடுக்கும் அன்பான அமைதியான விலங்கு. வாங்க மாடு உலகத்துக்கு போகலாம். 1. மாடு நம் பால் தோழி. மாடு தினமும் மனிதனுக்கு பால் கொடுக்கிறது. அந்த பால் நம் உடலுக்கு புரதம், கால்சியம் மற்றும் வைட்டமின் டி போன்ற ஊட்டச்சத்துக்களை தருகிறது. மாடின் பால் குடித்தால் எலும்புகள் பலமாகும், குழந்தைகள் புத்துணர்ச்சியுடன் வளர்வார்கள். 2. மாடு என்ன சாப்பிடும்? மாடு பசும்புல், வைக்கோல், தானியங்கள் போன்ற தாவர உணவுகளை சாப்பிடும். மாடுகளுக்கு 4 வயிற்றுப் பைகள் இருக்கிறது. ரூமென், ரெட்டிகுலம், ஓமாசம், அபோமாசம் என்று பெயர்கள். அதனால் மாடு புல்லை மேன்று மீண்டும் ஜீரணிக்கிறது. இதைத்தான் மீண்டும் மெஞ்சல் என்பார்கள், அதாவது ரூமினேஷன். 3. மாடு எப்படி வாழ்கிறது? மாடுகள் கூட்டமாக வாழ விரும்பும் சமூக விலங்குகள். அவை தங்கள் நண்பர்களையும் குட்டிகளையும் நன்றாக நினைவில் வைத்திருக்கும். மாடு மனித குரலை அறிந்து கொள்கிறது, அன்பு காட்டும் நபரை அடையாளம் காணும். 4. மாடுகளின் குட்டி கன்று. மாடு குட்டியை பெற்ற பிறகுதான் பால் கொடுக்க ஆரம்பிக்கும். அந்த குட்டியை கன்று என்று சொல்வார்கள். ஆண் மாடு எருது என்று அழைக்கப்படும். மாடுகள் தங்கள் கன்றை மிகவும் அன்பாக பராமரிக்கும். அதை நாவால் சுத்தம் செய்து பாதுகாப்பாக வைத்துக்கொள்ளும். 5. மாடு உலகளாவிய நண்பன். உலகில் 1 பில்லியனுக்கும் அதிகமான மாடுகள் உள்ளன. இந்தியாவில்தான் அதிகமான மாடுகள் காணப்படுகின்றன. இங்கே ஜெர்சி, சிவப்பு சிந்தி, ஹோல்ஸ்டீன் போன்ற இன மாடுகள் பிரபலமானவை. மாடு ஒரு பசுமை நண்பனாக புல்வெளிகளை சுத்தமாக வைத்திருக்கவும் நிலத்தை உரமாக்கவும் உதவுகிறது. 6. மாடு நம் கலாச்சாரத்தில். மாடு இந்திய கலாச்சாரத்தில் புனிதமானதாக கருதப்படுகிறது. காமதேனு என்ற புனித மாடு வேதங்களில் குறிப்பிடப்பட்டுள்ளது. கோவில்களில் கோபூஜை செய்து மாட்டை வழிபடும் பழக்கம் உள்ளது. மாடு அமைதி, நன்றி, அன்பின் அடையாளமாக பார்க்கப்படுகிறது. 7. மாடு முழுவதும் பயனுள்ளவள். மாடு பால் மட்டும் தராது, அதன் சாணம் நல்ல உரமாகவும் எரிபொருளாகவும் பயன்படும். அதன் சிறுநீர் மருந்தாக சில இடங்களில் பயன்படுத்தப்படுகிறது. மாடின் தோல் சில பொருட்களில் பயன்படுகிறது. அதனால்தான் மாடு முழுமையாக பயனுள்ள விலங்கு என்று சொல்லப்படுகிறது. 8. மாடு தினசரி பழக்கம். ஒரு மாடு ஒரு நாளில் சுமார் 100 லிட்டர் நீர் குடிக்கும். சுமார் 8 மணி நேரம் புல் மேயும். மாடுகள் அமைதியாக இருக்கும்போது அதிக பால் தரும். அதனால்தான் அவை அமைதியான இடத்தை விரும்புகின்றன.
9. மாடுகளின் சிறப்புகள். மாடுகளுக்கு பெரிய கண்கள், கூர்மையான கேட்கும் திறன், நல்ல நினைவாற்றல் இருக்கிறது. அவை 360 டிகிரி வரை சுற்றி பார்க்க முடியும். மாடுகளுக்கு சுமார் 32 பற்கள் உள்ளன. மாடுகள் 20 முதல் 25 ஆண்டுகள் வரை வாழ முடியும். 10. மாடு மனிதனின் நம்பிக்கையான தோழி. மாடு நம்மை ஒருபோதும் காயப்படுத்தாது. அது நம்மை நம்பிக்கையுடன் நேசிக்கும் விலங்கு. மாடுகள் இயற்கையை பாதுகாக்கும், விவசாயத்தை உதவிக்கு வரும், நமக்கு உணவு தரும். அதனால் மாடு நம்முடைய வாழ்க்கையின் ஓர் அங்கம்தான். இதோ நண்பர்களே, மாடு பற்றிய 100 சுவாரஸ்யமான தகவல்களில் சில முக்கியமானவை பார்த்தோம். மாடு ஒரு அன்பான, பசுமையான, பயனுள்ள பிராணி என்பதை நினைவில் வையுங்கள். வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, நண்பர்களுடன் ஷேர் பண்ணுங்க. இன்னும் அற்புதமான பிராணி தகவல்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.